Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷல் என்னென்ன ராசி பலன்கள் அமைய போகுது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். அதனால் உங்களுக்கும் முழு பெனிஃபிட் கிடைக்குங்க. ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்க முடியும். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் புதிய ராசி பலன்களை தினசரி நீங்கள் வந்து மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறுவீங்க நண்பர்களே. வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை rasi palangal எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மே மாதம் 11ஆம் தேதிங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளதுங்க. சதுர்த்தி விரதம் அனுஷ்டித்து விநாயகர் வழிபாடு செய்வது இன்றைய தினம் ஸ்பெஷலான ஒரு வழிபாடாக அமையும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 9ஆம் இடத்துல 10 கோடி சந்திர பகவான் இருப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. 8ஆம் இடத்துல குரு பகவானும் 7ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக இன்றைய தினம் அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்கு உதவி செய்வது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க மனதில் இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை மூலமாக தான் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் வந்து சேரும். மேலும் உங்களுக்கான காரிய வெற்றிகள் அதிகரிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் நல்ல வாய்ப்புகளும் உருவாகுங்க. இன்னைக்கு நீங்க பெண்டிங்கான வேலைகள் எல்லாத்தையுமே நீங்க கண்டிப்பாக முடிக்க முடியும். தடைப்பட்ட நல்ல வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்க நல்ல ஒரு தன்னம்பிக்கையோட நீங்க வந்து அணுகுமுறை மேற்கொண்டு நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துங்கள். உங்களுக்கான வெற்றி பாதை கண்டிப்பாக உருவாகிவிடும். சிறந்த ஒரு நாள்ங்க. மனசுல கொஞ்சம் கூட தன்னம்பிக்கை குறையாம பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு வேற லெவல்ல உங்களுக்கு சந்தோஷம் கூடுங்க. உங்க தந்தை வழியில் ஏதாவது சொத்துக்கள் இருக்கு அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய இழுபறியான சூழல் எல்லாம் மறைந்து விடுங்க. உங்க தந்தை வழி சொத்து கை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. நீங்கள் உங்கள் வியாபார ரீதியாக அல்லது அலுவலக பணிகள் ரீதியாக முக்கியமான சில பயணங்களுக்கான வாய்ப்புகளை பெறுவீங்க. அந்த பயணங்களை தவிர்க்க வேண்டாம். உங்களுக்கு பயணங்கள் மூலமாக நன்மைகள் இருக்குங்க. உங்களால் வந்து நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்காக பயண வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்குங்க. குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் இன்னைக்கு தாராளமாக நீங்க செய்யலாங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு என்னென்ன உயர்வு வேணுமோ அதுக்குண்டான நல்ல சூழல் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த சூழலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது அலுவலக பணிகளை உங்களுக்கு நல்ல சாதகமான சூழல் இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் திடீர் செலவுகள் ஏற்படுறதுனால உங்களுக்கு நெருக்கடியில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகிவிடும். அதனால நீங்கள் எந்த செலவு அவசியம் எது அனாவசியம் நீங்கள் வகைப்படுத்தி பட்ஜெட் போட்டு செலவு பண்றது ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு ஏதாவது கால்நடைகள் ஆடு மாடு போன்ற கால்நடைகள் இருக்கு அப்படின்னா அதை வச்சு வியாபாரம் பண்றீங்க அப்படின்னா அந்த மாதிரி தொழிலில் இன்னைக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
வெளியூர் பயணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் நல்ல அனுபவங்களும் கிடைக்கும், நல்ல பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். சிறந்த வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். உங்க வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஏன்னா உங்க பேச்சுக்களில் நிதானம் இல்லை அப்படின்னா அதனால சில சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். அது உங்களுக்கு ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். நீங்க வாழ்க்கையை வந்து முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அவுட்டிங் போகலாங்க. சின்ன சின்ன பிக்னிக் ஏற்பாடு செய்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கு முழு ஆனந்தமும் நல்ல ஒரு சந்தோஷமான சூழலும் கண்டிப்பாக அமையுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இயந்திர பொருட்கள் ஏதாவது பழுதாகுது அப்படின்னா அதனால உங்களுக்கு கொஞ்சம் வந்து பணம் செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. சமுதாய நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் போது அது உங்களுக்கான புதிய நண்பர்கள் நிறைய பேர் கிடைப்பாங்க. அதனால சமூக நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைத்தா மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய நண்பர்களுடைய பட்டியல் வந்து அதிகமாகும். புதிய ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் நிறைய பேர் வந்து சேர்த்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் எங்கேயாவது அவுட்டிங் போறீங்க அப்படின்னா, உங்கள் காதலர் கூட அவுட்டிங் போறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த விதமான ஒரு நடிப்பும் இல்லாமல் ஒரிஜினலாக இருக்கணுங்க நண்பர்களே. ஒரிஜினலான தோற்றத்தோட நீங்கள் உங்கள் காதலரோட வெளியே போகிறது உங்களுக்கு நல்லது. மேலும் உங்களுக்கான செயல்பாடுகளும் ரொம்ப ஒரிஜினாலிட்டியாக இருக்கணுங்க. எந்த விதமான நடிப்பும் நாடகமும் கண்டிப்பாக தேவையில்லை. மறந்தும் கூட அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்திக் கொள்ளாதீங்க. ஏன்னா அதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா உங்களுக்கான மதிப்பு கண்டிப்பாக குறைந்துவிடும். அதனால நீங்கள் ஒரிஜினலாக கேஷுவலாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அது காதல் வாழ்க்கை இனிமையாக மாற்றும். இன்றைய தினம் முக்கியமான சில வேலைகள்லாம் இருக்கும்போது நீங்கள் மனதிற்கு பிடித்தமான சில வேலைகள் பக்கம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மனதிற்கு பிடித்தமான வேலைகளை முதல்ல முடிச்சிடலாம் அப்படின்ட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் வேலை போல அதிகமாக இருக்கிறதுனால அந்த மாதிரி ஆசைப்பட்ட காரியங்களை இன்னைக்கு முடிக்க முடியாமல் கூட போகலாங்க. அதனால உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்கள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருப்பது போல திருமண மாணவர்களுக்கும் மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. திருமண மாணவர்கள் உங்க வாழ்க்கை துணையின் மீது அடிக்கடி காதலை வளரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் அந்த மாதிரி சூழ்நிலைகளில் நீங்க காதல் வாழ்க்கையை அனுபவித்து மகிழக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். இருந்தாலும் வந்து உங்களுடைய காதல் வாழ்க்கையை வந்து நீங்க சிறப்பாக மேம்படுத்திக் கொள்வது போல உங்களது திருமண வாழ்க்கையையும் நீங்கள் வந்து சிறப்பாக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கடினமான நாட்கள்லாம் மறந்து போகும். உங்களுக்கான மனஸ்தாபங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. எனவே இன்றைய தினம் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் சிறப்பான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இருந்தாலும் உங்கள் மனக்குறந்து உங்கள் வாழ்க்கை துணையானவர் ஏதாவது தவறு செய்கிறாரு அப்படின்னா அதை சுட்டி காட்ட வேண்டியது உங்களுடைய பொறுப்பு தான். ஸோ தவறுகள் செய்யும்போது நீங்கள் சுட்டிக்காட்டி அதை திருத்திக் கொண்டு உங்களது அன்பான உங்கள் வாழ்க்கை துணையை வந்து அரவணைத்து செல்வது ரொம்ப முக்கியங்க. அதை பயன்படுத்தி கொண்டால் இல்லற வாழ்க்கை இனிமையாக மாறும் நண்பர்களே. உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ஹாப்பியாக இருப்பாங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் சின்ன சின்ன டூர் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பயணங்களுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. உங்களால் இன்னைக்கு நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. வியாபார ரீதியாக பழைய பாக்கிகள் வசூலாகிறதுனால நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படும். உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கான நல்ல சூழலில் வந்து நல்ல பிளானை வந்து நீங்கள் சிறப்பாக எக்ஸிக்யூட் பண்ண முடியுங்க. எனவே திட்டமிட்ட செயலாற்றங்கள் உங்களுக்கு தடைப்பட்ட சில வாய்ப்புகள் மீண்டும் வரும்போது சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். உங்க வார்த்தைகளை கவனமா இருந்தீங்கன்னா இன்னைக்கு இன்னும் சிறப்பான நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. நல்ல உயர்வு நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் லைட் ப்ளூ கலரை வந்து பயன்படுத்திக்கலாங்க. மேலும் நம்பர் 3 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் தந்தை வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இழுபறியான சூழல் எல்லாமே மாறிவிடும். அதனால உங்கள் பூர்வீக சொத்து கைக்கு வரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. மேலும் உங்களுக்கு பெண்டிங்கான சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இன்னைக்கு மீண்டும் கிடைக்குங்க. ஏற்கனவே நீங்கள் சில முயற்சிகள் செய்து சில வாய்ப்புக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா அது வெவ்வேறு காரணங்களால் தடைபட்டு இருக்கலாம். அந்த மாதிரி தடைப்பட்ட வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நிதி நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க. செலவுகள் எது எது அவசியமான செலவுன்னு நீங்கள் வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. மற்றபடி இன்னைக்கு அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான நல்ல சூழல் உங்களுக்கு அலுவலக பணியில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் செலவுகளை மட்டும் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் விசாகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, கால்நடைகள் தொடர்பான பணிகளில் உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது தொடர்பான பணிகளை இன்னைக்கு தாராளமாக நிறைய முயற்சிகள் மேற்கொள்ளலாம். வெளியூர் பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம், ஆனால் பயணங்கள் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். மனசுல கொஞ்சம் கூட தன்னம்பிக்கை குறையாமல் செயல்படுங்க. இன்றைய தினம் அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் அனுபவம் நிறைந்த நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.